வணக்கம், இது Jentalks. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்றைக்கு த வயர் க இணையதளத்தில் ஒரு கட்டுரை படிக்க முடிந்தது. அந்த கட்டுரை வந்து என்னன்னா, ராகுல் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை மையமாக வைத்து அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. அதில் என்னன்னா, அந்த ராம் டெம்பிள், ராமர் கோயில் இயக்கத்தை தோற்கடித்தது எவ்வளவு முக்கியம், அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல எவ்வளவு முக்கியமான ஒன்றா இருக்கு அப்படின்னு அந்த கட்டுரை பேசியிருக்கு. ஊடகங்களால் பெரிதாக அந்த ஸ்டேட்மெண்ட் கவனிக்கப்படலை அப்படின்னு தான் அந்த கட்டுரை தொடங்குது. குஜராத்தில் காங்கிரஸ் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு சென்றிருந்த ராகுல் காந்தி தன்னுடைய கட்சி தொண்டர்கள் கிட்ட பேசின அந்த பேச்சு அப்படிங்கிறது இந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கு. என்னுடைய கேள்வி இதை படிக்கும்போது என்ன எழுந்தது அப்படின்னா, ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தி பகுதியில, பைசாபாத் தொகுதியில பாஜக தோற்கடிக்கப்பட்டது என்பது காங்கிரஸுக்கு ஒரு வித உற்சாகத்தை கொடுத்திருக்கிறதா? தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் அதை ராகுல் குறிப்பிட்டு பேசுவதனுடைய பின்னணி என்ன? இதிலிருந்து இந்த உரையாடலுக்குள்ள போலாம்னு நினைக்கிறேன் சார்.
குஜராத்ல போய் ராகுல் காந்தி பேசியதை அந்த அந்த கட்டுரையாளர் மையமாக வச்சு எழுதியிருக்கிறாரு. ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் இதை பத்தி ராகுல் பேசியது நினைவுக்கு வருது நமக்கு உடனே.
ம்.
நாடாளுமன்றத்திலையும் அயோத்தியில பாரதி பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. அது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும் விதமாக அகிலேஷ் யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் நடுவுல ஃபைசாபாத் தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அவதேஷ் பாசி அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை உட்கார வச்சு பேசும்போது அவருக்கு கை குலுக்கி ராகுல் காந்தி அந்த எல்லாருடைய கவனத்தையும் அந்த பிரச்சனையில குவிய செய்தார் அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
அது ஒரு சிம் சிம்பலிசமா அடையாளமாக பார்க்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அயோத்தியில வெற்றி பெறவில்லை, அயோத்தியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கவில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அது இந்த கோவில் கோவில் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுலா தொழிலாக அதை வளர்க்கிறதுக்கு செய்யற உதவி, கோவிலுக்கு கோவிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு செய்யக்கூடிய வசதிகள், இந்த மாதிரியான முயற்சிகளுக்குள்ள போகும்போது அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களிடமிருந்து நிலங்களை பெற்றுக்கொண்டார்கள்.
ம்.
நிலங்களை வாங்கியதுல போதுமான காம்பன்சேஷன் கிடைக்கல அப்படிங்கிறதுல மக்களுக்கு கடுமையான அதிருப்தி. வாழ்க்கை முன்னேறுவதற்கான பிரச்சனை அது எதுவும் தீர்வுகள் எதுவும் அந்த பகுதிக்குள்ள வரல. மாறாக வேறு மனிதர்கள் வருகிறார்கள் போகிறார்கள். ஆனா அது அவர்களுடைய வாழ்க்கையில் அங்க வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில எதிரொலிக்கவில்லை போன்ற பிரச்சனைகள் பல விஷயங்களை வந்து சமாஜ்வாதி கட்சியும் ராகுல் காந்தியும் முன்னெடுத்தாங்க.
ம். காங்கிரஸ்.
அப்படி முன்னெடுக்கும் போது மக்கள் அந்த பிரச்சனைகளுக்கு செவி மடுத்து வாக்களித்திருக்க கூடும்.
ம்.
அத வந்து நீங்க ராமர் கோவில் இயக்கத்தை தோற்கடித்து விட்டோம் அப்படின்னு RahulGandhi கிளைம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அப்படி அவர் கிளைம் பண்ணவும் இல்லை. இது ஒரு தற்காலிகமான தோல்வியாக அந்த மூமெண்ட் வந்து தனியாக ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அயோத்தியில BJP தோ தோற்கடித்தது அவன் பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருடலாக இருக்கு, நெஞ்சில் தைத்த முள்ளாக இருக்குங்கிறது உண்மைதான். அவங்க அதுல இருந்து அந்த முள்ளை எடுத்து போடுறதுக்கு ரொம்ப தீவிரமாக முயற்சி செய்வார்கள். அந்த திசையில தான் அவங்க செயல்படுவாங்க. இந்த குஜராத்துக்கு போய் பேசுறதுக்கு அங்க அவர் பேசுறதுல ரெண்டு மூணு முக்கியமான அம்சங்கள் இருக்கிறதாகத்தான் நானும் நினைக்கிறேன். அந்த கட்டுரையாளர் அதையும் சுட்டி காட்டுறாரு. என்னன்னா, ராமர் கோயில் இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக குஜராத் படுகொலைகளையும் பார்க்க முடியும். ஏன்னா ராமர் கோயிலுக்கு கரசேவைக்கு போயிட்டு வந்த ராம பக்தர்கள் தான் கோத்ரால, குஜராத்ல கோத்ரா ஸ்டேஷன்ல ட்ரெயின்ல அவங்க இருந்த கம்பார்ட்மெண்ட்ல திடீரென்று தீப்பற்றி கொண்டது. அந்த தீயில வந்து கருகி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து போனார்கள். அதை தொடர்ந்து தான் விஸ்வ இந்து பரிஷத்து குஜராத் மாநிலம் முழுக்க ஒரு பொது வேலை நிறுத்தத்துக்கு, முழு கடையடைப்புக்கு அறைகோவல் விடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த பொது அடைப்பு சமயத்துல மாநிலத்துல பல பகுதிகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடு கொலைகள் அரங்கேறின, இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அரங்கேறின. இது எல்லாமே நடந்தது. இது இதுல இருந்து தான் இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர Modi யினுடைய மக்கள் தொடர்பான அரசியல் வாழ்க்கை தொடங்குது. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து சங் பரிவார்ல இருக்கிறாரு, அவங்களுடைய சேவைகள்ல இருக்கிறாரு, அவங்க செய்கின்ற அரசியலுக்குள்ள இருக்காரு, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறாரு. அந்த சமயத்துலதான் குஜராத் கலவரத்துக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலதான் முதலமைச்சராக குஜராத்துக்கு பொறுப்பேற்கிறார். அந்த பொறுப்பேற்றதுக்கு பிறகு அவருடைய தலைமையை உறுதி செய்யும் விதமாக அந்த தாக்குதல்கள் நடந்தன அப்படிங்கிறது முக்கியமானது. ஆக அந்த இந்துத்துவா மூமெண்ட்ல, அந்த ராமர் கோவில் மூமெண்ட்ல இரண்டு முக்கிய பெரிய நிகழ்வுகளாக, ஒன்று பாபர் மசூதி இடிப்பு தொண்ணூத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரமும் இரண்டு விஷயங்கள் இருந்தது.
கலவரம்.
அதுல ராமர் அயோத்தியில ஒரு சிம்பிள் எலக்டோரல் வெற்றி, ஒரு தேர்தல் வெற்றி, எளிய எளிய சொல்ல முடியாது, ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் எதிர்கட்சிகளுக்கு.
ம். ம். ம்.
அதே போல குஜராத்திலும் வெற்றி பெற முடியும்.
ம்.
அதாவது இரண்டு மையங்கள் இந்துத்துவ அரசியலின் மையங்களாக, இந்துத்துவ அரசியலின் பரிசோதனை கூடங்களாக யூபியும் குஜராத்தும் இருக்குதுன்னா, அல்லது அயோத்தியும் குஜராத்தும் இருக்குதுன்னா, அயோத்தியில ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது, அதே மாதிரி குஜராத்திலும் வெற்றி கிடைக்கும்.
ம். குஜராத்.
இன்று உங்கள் கட்சி அலுவலகங்களை, நமது கட்சி அலுவலகங்களை அவர்கள் வந்து தாக்கினார்கள் என்பதற்காக நீங்கள் மனம் துவண்டு விட வேண்டாம், இன்னும் தொடர்ந்து வேலை செய்யுங்க, அடுத்த முறை குஜராத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு.
இப்ப தொண்டு அவர் மக்களவையில பேசும்போது இந்த முறை நாங்க குஜராத் ஜ வின் பண்ணுவோம் அப்படின்னு தான் சவால் விட்டாரு. மக்களவையில அவர் பிரதமர் முன்னிலையில் பேசும்போதும் தொண்டர்கள் மத்தியில இப்படி அவர் பேசும்போதும் வந்து இதை கவனிக்கும் போது என்னன்னா, இது வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு ஒரு பேச்சு மட்டும் எடுத்துக்கலாமா, இதுல வேற ஐடியாலஜிக்கலான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா சார்?
தொண்டர்களை உற்சாகப்படுத்தணுங்கிற ஃபேக்ட், அந்த உண்மை வந்து அதுக்குள்ளே நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ஆ.
ஆனா பல அரசியல் விமர்சகர்களும் சரி, மற்றபடி அரசியல் களத்துல இருக்கக்கூடிய சிறு கட்சிகளும் சரி, காங்கிரஸ் மேல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரொம்ப பெரிய குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஏரியாலாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் விடுபட தொடங்குது அப்படின்னு நினைக்கிறேன்னா, அவங்க என்ன விமர்சனத்தை வச்சாங்க, நீங்க வந்து சாஃப்ட் இந்துத்துவாவை கையில எடுத்து நீங்க ஒரு காலத்திலயும் பாஜகவை எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்போ அதற்கு நேர் மாறாக பல விஷயங்கள்ல RahulGandhi பேசியும் செயல்பட்டும் வருகிறார் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட் தான். அதுல ஒரு பகுதியாக இது ஒரு அரசியல் நிலைப்பாடை தெளிவாக கட்சிக்கும் கட்சி தொண்டர்களுக்கும், குஜராத்ல இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களுக்கும் குஜராத்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெளிவாக அவர் விளக்குறாரு.
ம்.
இந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டா இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கேம்பெயின், ஒரு பிரச்சாரம் தொடங்கி விடுகிறது.
ம்.
அதனால அப்படிலாம் இல்லை, இந்துக்களுக்கு எதிரான பிரச்சாரம் இல்லை இது அப்படின்னு தெளிவாக புரிந்து கொள்ளும்படி அவர் வந்து இந்த விஷயத்த சொல்றாரு. அதுல வந்து வெற்றி பெறுகிறவர்களும் இந்துக்கள் தான், பாஜகவை வீழ்த்தி வெற்றி பெறு வெற்றி பெறுகிறவர்களும் இந்துக்கள் தான் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து மக்களிடத்துல உணர்த்துகிறார்கள்.
ம். ம்.
இத இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறார்கள் ஒரு திசை திருப்பி விடுவார்களோ தெரித்து விடுவார்களோங்கிற பயத்துல சில அடிப்படையான விஷயங்களை பேசாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு ராகுல் வந்து குஜராத்ல பேசும்போதே கூட நேரடியாக இந்த இந்த மாதிரி விஷயங்களை முன்வைக்கிறார். அதாவது இந்துத்துவ அரசியலின் மையமாக இருந்த ராமர் கோவில் மூவ்மெண்ட் பிறப்புக்கு காரணமாக இருக்கின்ற அயோத்தியிலேயே எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன.
அதனால நீங்க வந்து எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, அரசியல் களம் மாறிக்கொண்டிருக்கிறது, நாம் வெற்றி பெற முடியும், நம்பிக்கையோடு வேலை செய்யுங்கள் அப்படின்னு கேடஸ்ட சொல்றதுக்காக அவரு சொல்றாரு.
ம்.
ஆனா அந்த ராமர் கோவில் மூமெண்ட்டை வந்து தோற்கடித்து விட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகைப்படுத்தலாக தெரியுது.
எது எதனால சார்? ஏன்னா இப்போ அங்க ஐடியாலஜிக்கலா இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, அங்க வந்து கூடாரம் தான் இருக்கும் அப்படின்லாம் பிரச்சாரம் வச்சாங்க. அயோத்தி வெற்றி அப்படிங்கிறது எந்த பக்கம், அது பாஜக தான் பெரும்பாலும் வெற்றியை பெறும் அப்படின்னு ஊடகங்கள் சொல்லிட்டு இருந்த நிலையில இப்படி ஒரு தோல்வியை பாஜக சந்திச்சிருக்கு. ஆஹ் இப்படி இருக்கும்போது அது வந்து அது ஒரு டிஃபீட்னு ஏன் பார்க்கக்கூடாது? இந்த ராமர் கோயில் இயக்கத்துக்கு ஏற்பட்ட ஒரு தொய்வு அப்படின்னு தோல்வின்னு ஏன் பார்க்கக்கூடாது அதை?
ராமர் கோயில் இயக்கம் என்ற பெயர்ல தொடங்கப்பட்ட இயக்கம் வந்து ராமருக்கு கோயில் அயோத்தியில கட்டுவதோடு முடிந்து விடவில்லை.
ம்.
அதனுடைய நோக்கம் வந்து அவங்களுடைய இறுதி இலக்குக்கு இடையில இது ஒரு மைல்கல், அவ்வளவுதான்.
ம்.
இது ஒரு இந்த இந்த உத்தியை பயன்படுத்தி மக்களை அணிதிரட்டுவதற்கு, இறுதி இலக்குக்கு அணிதிரட்டுவதற்கு இதை ஒரு உத்தியாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் அப்படின்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இந்த ஒன்றை நிறைவேற்றுவதையே அவர்கள் இறுதி இலக்காக கொண்டார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
இதற்கு இதுல இதுக்கப்புறம் பேச முடியாதுன்னு ஒரு சூழல் வரும்போது, அல்லது இப்போது இந்த ராமருக்கு கோயில் கட்டி அதுக்கு பிரதிஷ்டை எல்லாம் முடிச்சு ஒரு சூழல்ல அங்க ஃபைசாபாத் தொகுதியில இப்பவும் அவங்க வந்து அயோத்தியில நாங்க தோக்கல, ஃபைசாபாத்ல தான் நாங்க தோக்குறோம், ஃபைசாபாத்னு அதுக்கு பேர் இருக்கிற வரைக்கும் நாங்க தோத்து போறது நடக்கத்தானே செய்யும் அப்படின்னு எல்லாம் அவங்க சமாளிக்கிறாங்கிறது உண்மைதான்.
அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ம். ம்.
ஆனா அது அது அவங்களுக்கு ஒரு நெஞ்சில தைத்த முள்ளாக இருக்கு. அதுக்கு அதை அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க, முயற்சிகள் எடுக்கிறாங்க.
ம்.
அந்நிய சக்திகளும் உள்ளூர் பொய்களும் இணைந்து நின்று எங்களை தோற்கடித்து விட்டன அப்படின்னு புதிய விளக்கங்களை கொடுக்கறாங்க.
கட்டுரையாளரும் அதை சொல்றாரு சார். அயோத்தியில அவங்க தோத்தது அப்படிங்கிறது அவங்க ஒரு டிஃபென்ஸ் மூடுக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆஹ் சரி,
ஆஹ் அதை அப்படியும் பார்க்கலாம் தானே சார்? அப்படி
அவங்க டிஃபன் டிஃபென்ஸ்க்கு கொண்டு போயிருக்குங்கிறது உண்மைதான். ஆனா அந்த டிஃபென்ஸுக்கு கொண்டு போனதுங்கிறது வந்து பல விஷயங்கள் அவங்க இந்த தேர்தல் முடிவு வந்த உடனே டிஃபென்சிவ் மூடுல இருந்தாங்க. படிப்படியாகத்தான் அதிகாரம் தங்களிடம் கையில இருக்கு. நாம் பழைய ஆட்கள் தான், Modi பழைய Modi தான், அமித்ஷா பழைய Modi அமித்ஷா தான், பழைய ராஜ்நாத் சிங், பழைய நிதின் கட்கரி, யா எதுவும் மாறிவிடவில்லை அப்படிங்கிற செய்தியை அவங்க கட்சிக்குள்ள செலுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இல்லை அப்படிங்கிறத இந்த மாதிரி கேம்பெயின் மூலமாக அயோத்தியிலேயே தோத்து போயிட்டாங்க. அவங்க முறையில் குறைஞ்சு போயிருக்காங்க, அவங்களுடைய உற்சாகம் குன் குறைந்து போயிருக்கிறது, அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை, அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கல, அவங்க வேக வேகமாக India வை இந்து ராஷ்டிரமாக மாற்றிவிட முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதற்கு உரிய எண்கள் அவர்களுக்கு கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, எண்ணிக்கை கிடைக்கல. அதனால அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம் சற்று நிம்மதியாகவும் நிதானமாகவும் நம்ம அரசியல் பணிகளை செய்து கொண்டே இருக்கலாம், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் அப்படின்னு RahulGandhi அந்த கட்சி மத்தியில கட்சியினர் மத்தியில பேசுறாரு. இங்க குஜராத்ல மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் அவர் அந்த மாதிரி பேசுறாரு. அப்படி அவர் பேசுவதை பாஜக எப்படி கவுண்டர் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா புரியும். அவரை வந்து இந்த பாலக் புத்தி, சிறு சிறுவர் புத்தி, அதாவது முதல்ல வேற மாதிரி சொன்னாரு, இப்போ வேற மாதிரி அதே கருத்தை வேற மாதிரி சொல்றாரு. இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஒரு முதிர்ந்த முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல்வாதி போல RahulGandhi தொடர்ந்து மக்களிடத்துல இரண்டரை கலந்து பழகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்லையும் இது போன்றுதான் RahulGandhiயை சித்தரிச்சு BJP யினர் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது, நல்லது இல்லை, அது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. அவங்க வந்து உரிய மரியாதையை கொடுக்கணும் தான், ஆனா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரைட், ஓகே, அதோட விட்டுருவோம். ஆனா அவங்க அதோட இதை கடந்து போக முடியாது இல்லை. ஏற்கனவே அவங்க கொஞ்சம் வேகமாக அந்த ரிலீஜியஸ் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டுக்கு மாறாக மதுரா மதுரால ஒரு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள், அதுல ஒரு சர்ச்சையை உருவாக்குகிறார்கள். வாரணாசியில அதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்படி அவங்க அவங்களுடைய அந்த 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 பணிகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. அரசியல் ரீதியாக எனக்கு வாக்களித்தவர்களுக்கு நாங்க சேவை செய்வோம், அது இல்லாத மற்றவங்களுக்கு சேவை செய்ய மாட்டோம், வாக்களிக்காதவர்களுக்கு சேவை சேவை செய்ய மாட்டோம்னு ஒரு கேம்பெயினை நடத்துறாங்க. இப்படி அவங்க வெவ்வேறு விதங்கள்ல தங்களை கன்சால்டேட் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள்லையும் அவங்க ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டுவதே எங்களுடைய இறுதி இலக்குன்னு அவங்க சொல்லாத சூழல்ல அந்த ஒன்றை வச்சு we have defeated their movement அப்படின்னு சொல்றது வந்து நிரந்தரமான முழக்கமாக இருக்காது. நாளைக்கு அங்க அது வேறு வடிவம் எடுத்து அங்க வந்து உணர்ச்சி வசப்பட உணர்ச்சி வச உணர்ச்சிகளை தூண்டி வேறு ஒரு வடிவம் எடுக்க எடுத்ததுன்னா அப்போ வந்து தோற்கடிக்கப்பட்ட ஒன்று புதிதாக திரும்ப தோன்றி இருக்கிறதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, இப்போ வந்து கொஞ்சம் அது பின்னடைவை சந்திச்சிருக்குது. அந்த மூமெண்ட் தோற்கடிக்கப்படவில்லை, முழுவதுமாக அது முறியடிக்கப்படவில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனா ராகுல் காந்தியினுடைய பொசிஷனிங் வந்து ரொம்ப சரியாக இருக்கு.
ம். அதான் கேட்க வந்தேன் சார்.
அரசியல்
பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல வந்து BJP வந்து தோற்கடிக்கப்படக்கூடிய ஒரு கட்சி தான். அதுவும் அதான் முழுவதுமா நம்பக்கூடிய அயோத்தி மாதிரியான இடங்கள்லயே அது தோல்வியை தழுவும் அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான இந்த பேச்சு தான் இது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படிதானே சார்?
ஆஹ் தொண்டர்களிடத்துல அதற்கு சரியாக கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ம்.
அதாவது ஊசலாட்டமே தேவையில்லை, இந்துத்துவ அஜெண்டாவோடு நாம் சமரசம் செய்து கொள்ள போவதே இல்லை அப்படிங்கிறத அவர் கட்சிக்காரங்க நம்ப வைக்கிறாரு.
ம்.
நம் நம்ப செய்வதற்காக அவர் அவருடைய தன்னுடைய உறுதியை அவங்க கிட்ட கட கடத்துவதற்கு முயற்சி செய்யறாரு.
ம்.
இப்ப குஜராத்ல வந்து எல்லா இடங்கள்லயுமே காங்கிரஸ் கட்சிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் இந்துத்துவ கோட்பாடுகளை நம்பக்கூடியவர்களும் காங்கிரஸுக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதுல
அப்ப இது தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல, தலைவர் உள்ளுக்குள்ள இருக்க சில தலைவர்களும் சேர்த்துமே எடுத்துக்கலாம்.
தலைவர்களுக்குமான செய்தி தான்.
ம்.
ராகுல் காந்தி பகிரங்கமாக அந்த விஷயங்களை பேசுகிறார். அதுல வந்து அவருக்கு எந்த விதமான ஊசலாட்டமும் இல்லை.
ம். ம்.
அவரு கட்சியை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறாரு. அகிலேஷ், இங்க முகேஷ் MKStalin, தேஜஸ்வி யாதவ், எப்படி அடுத்த தலைமுறையில இருக்கக்கூடிய கொஞ்சம் லிபரலான ஆட்களோட, பகுத்தறிவு சார்ந்த ஆட்களோட, சமூக நீதி சார்ந்த ஆட்களோட தன்னுடைய அரசியல் பயணத்தை திட்டமிட்டு இருக்கிறார்.
ம்.
அப்படிங்கும் போது காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் ஜிக்னேஷ் மேவானி, கன்னையாகுமார், இந்த மாதிரி சில புதிய இளம் தலைவர்களை உருவாக்குற பணியையும் அவர் செய்யறாரு.
ம். ம்.
அந்த எல்லாரும் வந்து இன்னும் உற்சாகமாக இந்த லைன்ல நின்று நீங்க வேலை செய்ய முடியும், நான் இந்த லைனை தான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து அந்த இடத்துல பேசுகிறார்னு பார்க்க முடியும்.
ம். ம்.
இப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் கிட்டத்தட்ட இதுல இந்த இடத்துல நின்று மதச்சார்பற்ற நிலையில் நின்று சாஃப்ட் இந்துத்துவ லைன்ல நின்று இல்லை, சாஃப்ட் கம்யூனலிசம் டோன்ல இல்லை, மதச்சார்பற்ற நிலையில் இருந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அப்படின்னு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மூன்று பேருடைய ரியாக்ஷனும் வெவ்வேறு திசையிலிருந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது.
ம். ம்.
இது எல்லாமே காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு ஆய்வுகளை உருவாக்கும். ஒவ்வொருவரும் சுய ஆய்வும் செய்ய வேண்டியது வரும், கட்சிக்குள்ளேயும் விவாதங்கள் நடத்த வேண்டியது வரும்.
ம்.
அதுல இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சொற்களிலும் செயல்களில் செயல்களிலும் நாம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை காங்கிரஸ் கட்சிக்கு RahulGandhi எடுக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அ அயோத்தியினுடைய முடிவு அப்படிங்கிறது, பைசாபாத்தினுடைய முடிவு அப்படிங்கிறது பாஜக மட்டும் இல்லாம காங்கிரஸுக்கும் சில பாடங்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் அ புரிஞ்சுக்க முடியுது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஒட்டி. அ மிக்க நன்றி சார். ஒரு கட்டுரை எடுத்து கொஞ்சம் விரிவாகவே அது குறித்து பேசியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ராம்.